ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல நான் உங்களுக்கு ஒரு குட்டி கதை தான் சொல்ல போறேன். இந்த கதையில இருந்து உங்களுக்கு என்ன புரியுதுங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. ஒரு ஊர்ல ஒரு கீரைக்காரம்மா வந்து ரெகுலரா ஒரு வீட்டுல போய் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ரெகுலரா அந்த வீட்டுல 10 வருஷமா கீரை கொடுத்துட்டு போயிட்டு இருந்திருக்காங்க. எப்பவுமே வந்து கிழிஞ்ச சேலையும் வலிச்சு சீவன தலை இல்லைன்னா சீவாம பரட்டையா இருக்கும்ல, அந்த மாதிரி தான் தலையை வச்சுட்டு வருவாங்க. அதுவும் எப்பவுமே மார்னிங் டைமே வந்து சேல்ஸ் பண்ணிட்டு போயிருவாங்க. ஆனா அன்னைக்கு ஒரு நாள் ஈவினிங் வந்து அந்த அம்மா வீட்டுக்கு வந்திருக்காங்க. அப்ப என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அவங்களோட பையனுக்கு வந்து கல்யாணம் அப்படின்னு சொல்லி பத்திரிக்கை வச்சு இன்வைட் பண்ணிருக்காங்க. வீட்டுல அந்த பெரியவர் வந்து என்ன நினைச்சிருக்காரு அப்படின்னா, நம்ம வந்து எதுக்கு இவங்க எதுக்கெல்லாம் போயிட்டு, இவங்க வந்து அவ்வளவு ஒன்றும் பெரியவங்க கிடையாது, அவங்க மேரேஜ் எல்லாம் நம்ம எதுக்கு போய் அட்டன் பண்ணிட்டு இருக்கணும், அதனால நம்ம வரல அப்படின்னு சொல்லிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்திருக்காங்க. அந்த அம்மா பத்திரிக்கை வச்சுட்டு கிளம்பிட்டாங்க. இன்னொரு நாள் அம்மா வந்து அந்த வீட்டுக்கு வராங்க. அப்ப வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் இனி ஒரு 5 நாள் வந்து கீரை விக்க வரமாட்டேமா, எனக்கு வந்து கல்யாண வேலை வந்து நிறைய இருக்கிறதுனால எனக்கு 5 நாள் லீவ் வந்துரும், அதனால நீங்க எதிர்பார்க்காதீங்க அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. வந்துட்டு போனதுக்கு அப்புறமா அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒரு 200 300 வந்து கவர்ல வச்சு கொடுத்துட வேண்டியதானே, நம்ம தான் கல்யாணத்துக்கே போக போறது இல்லையில அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த அம்மா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவங்க 10 வருஷமா நம்ம வீட்டுக்கு வந்து ரெகுலரா காய்கறி விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. சோ இப்போ வந்து நம்ம போலன்னா நல்லா இருக்காதுல்ல, சும்மா போயிட்டு தலையை கட்டி வந்துடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இது மட்டும் இல்ல, எனக்கு வந்து என்னோட பாஸ் வீட்டுல வந்து ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு, சோ நான் அதை அட்டன் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறமா இவர் சரின்னு சம்மதம் சொல்லிட்டு அவங்களோட பாஸோட வீட்டு ரிசப்ஷனுக்கு அட்டன் பண்ண போயிட்டாங்க. அந்த டைம்ல இவங்க வந்து அந்த ரிசப்ஷனுக்கு போகும்போது அவங்க பாஸ் வந்து இவங்களை கண்டுக்கவே கிடையாது. இவரும் குறுக்க மறுக்க நடந்துட்டு இருக்காரு, கை கூட கொடுக்கல, எந்த ஒரு விஷஸும் பண்ணவே கிடையாது. போட்டோவுக்கும் நம்ம வந்து வந்திருக்கோம் அப்படிங்கிற ஒரு பேருக்காக ரெகுலரா நார்மலா நிக்கிறவங்க கூட நின்று போட்டோ எடுத்துட்டு வந்துட்டாங்க. மறுநாள் காலையில அவங்க வந்து நார்மலா ஒரு சாரி வியர் பண்ணிருக்காங்க. நகையும் ரொம்பவே கொஞ்சமா தான் போட்டிருக்காங்க. அவங்க ஹஸ்பண்ட் எந்திரிச்சு வரும்போது என்ன இவ்வளவு சிம்பிளா கிளம்பியிருக்கா அப்படின்னு கேட்கும்போது, அவங்க வந்து இல்லாதப்பட்டவங்க, சோ நம்ம வந்து இப்படி போனோம்னா ஏதாவது நம்ம ரொம்ப பந்தா கட்டுற மாதிரி நினைப்பாங்கல்ல, அதனால நம்ம இப்படி போக வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா நம்ம பைக்லயே போயிடலாமா, கார் வேண்டாம்ல அப்படின்னா ஓகே பைக்லயே போய்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த நபருமே ரொம்பவே சிம்பிளா தான் ட்ரெஸ் பண்ணிட்டு 2 பேரும் கிளம்பி போறாங்க. அவங்களோட ஊருக்கு, அதாவது அவங்களோட கிராமத்துக்கு போறதுக்கு ஒரு 3 கிலோமீட்டருக்கு முன்னாடி தான் மெயின் ரோடு இருக்கு. அந்த மெயின் ரோடு எந்த இடத்துல ஸ்டார்ட் ஆகுதோ அங்க இருந்தேவும் நிறைய சீரியல் லைட் எல்லாம் வரிசையா கட்டியிருக்காங்க. அவங்க நினைச்சாங்க ஊர்ல ஏதோ வந்து திருவிழாவா இருந்திருக்கு, அதனாலதான் இதெல்லாம் கட்டியிருக்காங்க அப்படின்னு. அவங்க வழியில போக போக நிறைய போஸ்டர்ஸ் எல்லாம் பார்க்கும்போது, ஓ இவங்க வீட்டு கல்யாணம் தான் போல அப்படின்னு சொல்லி நினைச்சு போயிருக்காங்க. அங்க போய் பார்க்கும்போது அவங்களுக்கே ரொம்பவே பேரதிர்ச்சியா இருக்கு. ஏன் அப்படின்னா அவங்க வீடு பார்த்தோம்னா பெரிய அரண்மனை மாதிரி இருக்கு. அங்க இருக்கவங்க எல்லாரையும் பார்க்கும்போது நல்ல பட்டு புடவையில கழுத்து நிறைய நகை போட்டு அந்த மாதிரிதான் காட்சியளிக்கிறாங்க. இவங்க நினைச்சிட்டு போனது வந்து ஒரு விதமா இருக்கு. அங்க பார்க்கும்போது இவங்களுக்கு அதிர்ச்சியா இருக்கு. அவங்க போய் இறங்கும் போது அந்த கீரைக்காரம்மா வந்து எதர்ச்சியா வெளியில வந்திருக்காங்க. அவங்கள பார்த்தா பெரிய ராணி மாதிரி மேக்கப் பண்ணி, நல்லா தலை நிறைய பூ வச்சு, கழுத்து நிறைய செயின் போட்டு, நல்ல பட்டு சேரீல மினுக்குற மாதிரி இருந்திருக்காங்க. அவங்க வந்து இவங்களை பார்த்த உடனே வாங்கய்யா வாங்கம்மா அப்படின்னு சொல்லி எல்லாரையும் நவத்திட்டு இவங்களை முன்னாடி கூட்டிட்டு போய் மணமக்களை வந்து ஆசீர்வதிக்க சொல்லி நிறைய போட்டோஸ் எல்லாம் எடுத்து உட்கார்ந்து மத்தவங்களுக்கும் பரிமாற சொல்லி இவங்களும் சாப்பிட்டு இருக்காங்க. சரி வீட்டுக்கு கிளம்புவோம் அப்படின்னு சொல்லி கிளம்பும் போது அவங்க கையில ஒரு தாம்பூல பையும் கொடுத்துட்டு அனுப்பியிருக்காங்க. வந்ததுக்கு அப்புறமா அந்த தாம்பூல பைய ஓபன் பண்ணி பார்க்கும்போது அவங்களுக்கு ரொம்பவே அதிர்ச்சியா இருக்கு. அதுல உள்ள வந்து என்ன இருக்கு அப்படின்னா 2 குங்குமச்சிமிழ் வெள்ளியில இருக்கு. இவர் நிறையவே யோசிச்சு பார்த்திருக்காரு. நம்ம பாஸ் வீட்டுக்கு போகும்போது நம்மள யாருமே மதிக்கவே கிடையாது, அது நம்மள வந்து உயர்ந்த இடத்துல வச்சு பார்த்தாங்க அப்படின்னு நினைச்சு பெருமைப்பட்டுக்கிறாரு.
போற வழியில நிறைய பேர்ட்ட விசாரிக்கும் போது தான் தெரிஞ்சிருக்கு, இவங்க வந்து பெரிய விவசாய குடும்பம், அந்த ஊர்லயே இவங்க தான் ரொம்ப வசதியானவங்க அப்படின்னு தெரிஞ்சிருக்கு. அந்த கல்யாண ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சு அவங்க சொன்ன அந்த 5 நாள் லீவுக்கு அப்புறமா அவங்க வீட்டுக்கு மறுபடியும் கீரை கொடுக்க வர்றாங்க. மறுபடியும் அவர் வந்து அந்த அம்மா உள்ள கூப்பிட்டு உட்கார வச்சு தண்ணி கொடுத்து, நீங்க அங்க பார்க்கும்போது அவ்வளவு பெரிய ராணி மாதிரி இருந்தீங்கம்மா, நீங்க ஏன் இப்படி கிழிஞ்ச சேலை கட்டிட்டு இந்த மாதிரி கீரை விற்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நீங்க சந்தேகப்பட்டது சரிதாங்கய்யா, நான் வந்து பட்டு புடவையும் நகை நட்டோட கீரை வித்தா என்கிட்ட யார் கீரை வாங்குவாங்க, அதனால தான் நான் வந்து இந்த கோலத்துல வந்து கீரை விற்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அம்மா பேசிட்டு இருக்கும்போது அவங்க கொடுத்த பத்திரிக்கையை வந்து அவங்க பார்க்கவே கிடையாது. அதுக்கப்புறமா தான் எடுத்து பாக்குறாங்க ஓபன் பண்ணி. அதுல அந்த பையன் வந்து பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர், அந்த பொண்ணோட பேருக்கு அப்புறமும் பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் அப்படின்னு போட்டிருக்கு. பணம் யார்கிட்ட இருந்தாலும் இல்லைனாலும் அதை வந்து பகட்டா காமிக்காம இருக்கவங்க தான் உயர்ந்தவங்க அப்படின்னு அவர் தெரிஞ்சுக்கிறாரு. இந்த கதையில இருந்து உங்களுக்கு என்ன புரியுது அப்படிங்கறத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.